Mugilan P13 என்ன கேட்டிருக்காருன்னா, Cheeka, big fan of you, but you underestimated this US team. What say, they are giving a செம ஃபைட்டு. எங்க மைண்ட் வாய்ஸ் நீங்க கேட்டுட்டீங்க முகிலன், பதில் சொல்லுங்க சீக்கா.
Mugilan, yes, I underestimate டெஃபினட்டாக முகிலன், நான் ஒத்துக்கிறேன். நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணேன். ஆனால் நான் இந்த மாதிரி அடிப்பாங்க தெரியல. பட் ஆக்சுவலாக இந்த மாதிரி கேவலமாக போலிங் போடுவான்னு நினைக்கவே இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா. டேய் சவுத் ஆஃப்ரிக்கா பசங்களா, உங்களை போய் நான் சப்போர்ட் பண்ணி நீ சவுத் ஆஃப்ரிக்கா நீங்கள் செமிஃபைனல்ஸ் தான் வரும்னு சொல்லியிருக்கேன்டா. இந்த ஆண்ட்ரூ ஜோன்ஸ் என்ன பிகஸ்ட் தப்பு பண்ணானா, அண்டர் எஸ்டிமேட் பண்ண முகிலன். ஒன்று ஒன்று சொல்லட்டுமா, இங்கே பிகஸ்ட் மிஸ்டேக் என்ன பண்ணா, அந்த ஆண்ட்ரூ ஜோன்ஸ் பண்ண தப்பு. இதே வந்து சவுத் USA batting first பண்ணியிருந்தாங்கன்னா இதே ஸ்கோர் 168 மட்டும் அடிச்சிருந்தா கூட ஆசஸ் வேரிஸ் அவங்க சவுத் ஆப்பிரிக்கா கேஸ் சேஸ் அங்கதான் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க முகிலன்.
சீக்கா சார், யாரை தான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல சொல்லு? ஒன்றரை ஒன்றரான்னு சொல்லி 1 கோடி ஒன்றரை வந்துச்சு நம்மளுக்கு.
ஏய் வாய பொத்துரா நீ சும்மா. உனக்கு வந்து மைக்கு கொடுத்தா நீ என்ன வேணா பேசலாம்னு நினைக்கிறியா?
நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணது தான் நான் சொல்கிறேன்.
நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணேன். அதுக்கு நான் எவனை கேட்டாலும் ஒன்றரை ஒன்றரைன்னு சொன்னதுனால அப்படிதான் அடிச்சுட்டு இருக்காங்களா அவங்க?
நீங்கள் இது ஒன்றரை தானே இந்த டீமை சொன்னீங்க.
இது இந்த டீம் நான் ஒன்றரை டீம் சொல்லவே இல்லையா நான்?
USA. அப்போ எது, எந்த டீமு?
நான் இந்த டீம் ஒன்றரை டீம் நான் சொன்ன ஒன்றரை டீம் பாகிஸ்தான் தான். ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனா நான் இந்த டீம் பற்றி நான் ஒன்றரை சொல்லவே இல்லையா முகில. நான் சொன்னேன்னா, நான் இன்னைக்கு கூட என்ன சொன்னேன்னா, இந்த பசங்க வந்து டாஸ் வின் பண்ண முதல்ல பேட் பண்ணாங்கன்னா சேஸ் the case South Africa தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு.